tubetamil வணக்கம். ஈரான், israel, பின்னால் அமெரிக்கா, இந்த மூவருக்கும் இடையேயான போர் நடைபெறுவதற்கான விளிம்பு நிலையில் நிற்பதாக உலக நாடுகள் அச்சம் தெரிவித்து வரும் நிலையில் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவினர் திடீரென இஸ்ரேலுக்கு சொந்தமான இர்னா MLC arrays என்கின்ற கப்பலை கடத்தி சென்றிருக்கின்றார்கள். பாரசீக வளைகுடா பகுதியில் ஒடுக்கமான கோர்மூஸ் நீரிணைக்கு உள்ளே இந்த கப்பல் பயணித்துக் கொண்டிருந்த வேளை 25 பணியாளர்கள் இருந்தார்கள். திடீரென ஈரானினுடைய படைப்பிரிவினுடைய ஹெலிகாப்டரில் இருந்து கயிற்றின் வழி 3 பேர் இறங்கினார்கள். துப்பாக்கி முனையில் கப்பலை கடத்தி கொண்டு ஈரான் நோக்கி கொண்டு சென்றார்கள். இந்த கப்பல் பறிமுதல் என்று அறிவித்திருக்கின்றார்கள். முன்னரும் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு இதுபோல கப்பலை கடத்தி இருக்கின்றது. இது மிக மோசமான உரிமை மீறல் என்று israel கூறியிருக்கின்றது. இஸ்ரேலை சேர்ந்த அயல் ஒபிர் என்பவர் இந்த கப்பலினுடைய உரிமையாளராக இருக்கின்றார். அவருக்கு 190 கப்பல்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த கப்பல் போர்த்துக்கல் நாட்டினுடைய கொடியில் சென்றிருக்கின்றது. இதனால் போர்த்துக்கல் நாடு தங்களுடைய நாட்டு கொடியில் பறந்த ஒரு கப்பலை எப்படி இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல் என்று நீங்கள் கடத்துவீர்கள் என்ற கேள்விக்கு ஈரானினுடைய பதில் என்ன என்பது தெரியவில்லை. ஆனால் அந்த 25 மாலுமிகளில் ஒருவர் கூட போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்தவர் இல்லை என்பதும், கப்பல் உரிமையாளர் இஸ்ரேலியர் என்பதும், கப்பலினுடைய கொடி மட்டும் போர்த்துக்கல்லினுடைய கொடியாக இருப்பதனால் கப்பல் இஸ்ரேலினுடையது இல்லை, போர்த்துக்கல் கப்பல் என்று ஆகிவிடாது. இஸ்ரேலுக்குரிய பொருட்கள் எல்லாம் இப்படித்தான் வேறு பல நாடுகளினுடைய கொடிகளில் சர்வதேச கடல் பரப்பில் வந்து கொண்டு இருப்பதனால் இந்த கப்பலை அவர்கள் மறைத்து பிடித்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய தூதராலயம் மீது israel நடத்திய தாக்குதலுக்கு ஈரான் நடத்த இருக்கின்ற தாக்குதலுக்கு பதிலடி போல இது அமைந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ராணுவ பேச்சாளர் டேனியல் ஹெகாரி இது மிக மோசமான செயல், ஈரான் தண்டிக்கப்படும் என்றும், இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் இது கடல் கொள்ளை என்றும் வர்ணித்திருக்கின்றார்கள். ஈரான் இத்துடன் விவகாரத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லையேல் விளைவு விபரீதமாகும் என்று காட்டமான எச்சரிக்கையை israel விட்டிருக்கின்றது. ஈரான் israel மீதுதான் தாக்க வேண்டும் என்கின்ற தேவை கிடையாது. ஈரான் தாக்குவதற்கு முன்னரே நம்மை தாக்க முயன்றார்கள் என்று இஸ்ரேலே பல இடங்களில் தாக்குதலை நடத்தி ஈரானை தலை நிமிர முடியாத அளவிற்கு அடிக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதனால் ஈரான் சகல இடங்களிலும் நாடு முழுவதிலும் ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்களை நிறுத்தி பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. ஈரான் எப்படி தாக்கப் போகின்றது என்பதற்கு உலக நாடுகளினுடைய இராணுவ ஆய்வாளர்கள் பலவேறு விளக்கங்களை கொடுத்து வருகின்றார்கள். முதலாவது, அமெரிக்காவினுடைய முக்கிய ஊடகங்கள் 100 வரையான ஆளில்லா விமானங்கள் பறந்து வரும், அதுபோல ஏவுகணைகளும் பறந்து வந்து தாக்கும் என்று CBS செய்தி பிரிவு கூறுகின்றது. இன்னொரு செய்தியின்படி ஏவுகணை தாக்குதல் நடைபெறும், ஆனால் அந்த ஏவுகணை சாதாரணமாக சுட்டு வீழ்த்தக்கூடிய ஏவுகணையாக இருக்காது, பிரமாண்டமான ஏவுகணையாக இருக்கும், பாரிய அழிவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலை ஈரான் நடத்துகின்ற பொழுது ஈரானுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருப்பதாக இன்னொரு செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். ஈரான் மட்டும் இஸ்ரேலை தாக்குவதாக இருந்தால் இஸ்ரேலை தலை நிமிர முடியாதவாறு அடிக்க வேண்டும், இல்லையேல் ஈரானை தலை நிமிர முடியாதவாறு தாக்கி முடக்கி விடுவதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தயாராக இருக்கின்றன. இந்த இரண்டு சதுரங்க பலகையிலே ஈரானினுடைய பலம் இஸ்ரேலை நிமிர முடியாமல் தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கின்றதா இல்லையா என்பதை பொறுத்து தான் இந்த விவகாரம் இருக்கின்றது. இருந்தாலும் மத்திய கிழக்கை தீமூட்டி விடுவதன் மூலமாக மத்திய கிழக்கில் அமெரிக்காவினுடைய அதிகாரத்திற்கு முடிவு கட்டுவதற்கு ஈரான் முயற்சி எடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதேவேளை இந்த பிராந்தியத்தினால் விமான சேவைகள் பறக்க முடியாது. ஏனென்றால் இதற்கு முன்னர் ஈராக்கில் இருந்த அமெரிக்க படைத்தளத்தை தாக்க முயற்சி எடுத்த ஈரான் பாரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. அந்த ஏவுகணை தாக்குதல் நடந்த பொழுது அங்கு வந்து கொண்டிருந்த உக்ரைனினுடைய பயணிகள் விமானத்தையும் ஈரான் தாக்கி அதில் இருந்த அனைவரும் இறந்து போனார்கள். ரஷ்யாவினுடைய நண்பனாகிய ஈரான் செய்த வேலையால் உக்ரைனினுடைய விமானம் ஆகாயத்திலேயே வெடித்து சிதறியது. இந்த நிமிடம் வரை நஷ்ட ஈடு வழங்கப்படவில்லை. ஆகவே இந்த நேரம் பயணிகள் விமானம் அப்பகுதியால் பறப்பது ஆபத்து என்று ஆஸ்திரேலியாவினுடைய குயின்டெஸ்ட் விமான சேவை, கொலன் நாட்டினுடைய KLM விமான சேவை, ஜெர்மனியா லுஃப்டான்சா விமான சேவை, ஆஸ்திரியன் ஏர்லைன்ஸ் போன்ற விமான சேவைகள் ஈரானின் மேலால் பறப்பதை நிறுத்தியிருக்கின்றன. ஹொலண்ட் நாட்டினுடைய KLM இஸ்ரேலில் இறங்குவதை நிறுத்தியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலின் மேலால் பறப்பதை அனுமதித்திருக்கின்றது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பாலஸ்தீனம், லெபனான், ஈரானில் வாழ்கின்ற டேனிஷ் பிரஜைகள் கடும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. நிலைமை சீராக இருப்பது போல் தெரிந்தாலும் திடீரென பல்டி அடித்து மாறிவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. எனவே எச்சரிக்கையுடன் இருங்கள் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் ஆயதுல்லா அலி காமானியினுடைய ஆலோசகர் யஹ்யா ரஹீம் ஜபாவி இப்பொழுது இஸ்ரேல் முழுமையான பயக்கெடுதியில் இருப்பதாகவும் இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டிய நாடென்று தமது அதி உயர் மத தலைவர் கூறியதன் பின்னதாக இப்பொழுது காசாவில் பலி எடுத்துக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேலுக்கு ஈரானினால் புதிய கிளி பிடித்திருக்கின்றது என்பது அவருடைய கருத்தாகும். இஸ்ரேலியர்களுக்கு இப்பொழுது ஏற்பட்டிருப்பது போரை விட பெரும் உளவியல் பாதிப்பு என்று அவர் கூறுகின்றார். ஒவ்வொரு இரவும் தாக்குதல் பயத்தில் தூங்க முடியாமல் அவர்கள் கிடக்கின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை ஈரான் தன்னுடைய துணை ஆயுத குழுக்கள் மூலமாகவே இந்த தாக்குதலை நடத்தும் என்று கூறப்பட்டது. நேற்று ஹிஸ்புல்லா 40 ஏவுகணைகளை ஏவியிருந்தார். இன்று இரவும் மேலும் மோசமான தாக்குதல்களை ஹிஸ்புல்லா, ஹூட்டி போன்றவர்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதற்கிடையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் இடம்பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எந்த நேரம் என்ன நடைபெறுகின்றது என்று சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையாக இந்த சூழ்நிலை இருக்கின்றது. இந்த கள நிலவரமானது எப்போது எதை சந்திக்கும், என்ன விதமான புதுமையான ஒரு சிந்தனையை சிந்தித்து தன்னுடைய தாக்குதல் தோல்வியடையாத வகையில் ஈரான் தாக்க முற்படும். ஈரானினுடைய அறிவிற்கு உள்ளே எத்தகைய புதுமை இருக்கின்றது, ஈரானினுடைய நண்பர்கள் ஈரானுக்கு எப்படி வழிகாட்டி இருக்கின்றார்கள், அவர்களும் சிறந்த ராஜதந்திரிகளாக இருப்பதனால், அவர்களும் சிறந்த சட்டலைட் உளவு பிரிவை வைத்திருக்கின்ற காரணத்தினால் ஈரானுக்கு அவர்கள் சரியான முறையில் வழிகாட்டுவார்கள். எனவே இரண்டு தரப்பிலும் பழைய ஈரானை இஸ்ரேல் சந்திக்கின்றதாக கருதக்கூடாது. ஈரான் இப்பொழுது பழைய ஈரான் அல்ல. இப்பொழுது அமெரிக்கா இஸ்ரேல் அணிகளுக்கு எதிராக புதியதொரு பலமான இணையான அணி உருவாகி இருப்பதனால் இந்த போரில் இஸ்ரேல் அமெரிக்கா கூட எச்சரிக்கையாக காய் நகர்த்தாவிட்டால் அவர்களும் சருகலடையக்கூடிய அபாயம் இருக்கின்றது. காசாவில் இதுவரை இஸ்ரேல் வெற்றி பெறவில்லை என்பதனால் ஈரானை முழுமையாக வெற்றி பெற்று விடலாம் என்று இஸ்ரேல் கருத முடியாது என்கின்ற நிலையும் இருக்கின்றது. ஆகவே இதில் என்ன நடைபெறப் போகின்றது, இதில் ஆயுதங்களை விட யாருடைய மூளை மிகச் சிறப்பாக இருக்கின்றது என்பதை பார்ப்பதற்கான ஒரு தருணமாகவும் இது இருக்கின்றது. இன்று சித்திரை புத்தாண்டு தினம். அனைவருக்கும் மகத்தான சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இப்புத்தாண்டு காலத்தில் பட்டாசு வெடிப்பதற்கு இஸ்ரேலும் ஈரானும் தயாராகி கொண்டிருக்கின்றன. மக்கள் வீணாக பட்டாசுக்காக பணத்தை செலவிட வேண்டாம், நாங்கள் இருக்கின்றோம் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் வேடிக்கையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.